ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது. இந்த நாளில் என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசிர்வதிக்க போகின்றேன். இன்று இரவுக்குள் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இந்த விஷயம் உன்னுடைய செவிகளில் கேட்டவுடன் நீ இன்பத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். மிகவும் சந்தோஷப்பட போகின்றாய். ஐயப்பா என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி விட்டார் என்று நீ துள்ளி குதிப்பாய். உன் வாழ்க்கையில் இதுவரை நடக்கின்ற எல்லாமே உனக்கு வலி மிக்கதாக இருந்தது. இதுவரை நீ அழுதது அனைத்தும் போதும் தங்கமே. வாழ்க்கையில் எனக்கு வலியும் அழுகையும் தருகின்ற உறவுகளாகத்தான் எல்லோரும் இருக்கிறார்கள். எங்கும் என்னையும் என் மனதையும் புரிந்து என்னை நேசிப்பவர்கள் யாரும் இல்லை என்று நீ வாழ்க்கையே வெறுத்து போய் இருக்கின்றாய். நீ நினைக்கும் அனைத்தும் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உன்னை நேசிப்பவர்கள் மட்டுமே இனிமேல் உன்னை சுற்றி இருப்பார்கள். நிச்சயம் கூடிய விரைவில் உன் கையில் வந்து சேரும். நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாக அமைய எல்லா சந்தோஷங்களையும் நான் பார்க்கும்படி செய்வேன். உன்னிடம் நான் வரும்பொழுது உனக்கு பிடித்து உள்ள அனைத்து துன்பங்களும் தடைகளும் உன்னை விட்டு விலகும். தடுப்பார் யாரும் இன்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திகழ்வாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உறுதி கொள். அதை உணர்ந்து இன்று உனக்கு இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்திருக்கின்றது. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.